3 வருஷம் கழித்து ஒரு பெரிய பெட்டியை தூக்கிட்டு வந்திருக்காங்க. தூக்கிட்டு வந்து, ஐயா இதை நீங்கள் தான் பத்திரமா வச்சுக்கிறணும் அப்படின்னு. என்னதியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட சொத்து டாக்குமெண்டெல்லாம் இதில் தான் இருக்குது. இது வரைக்கும் யார் வச்சுருந்தா? எங்கள் ஊர் ஏரியா சர்பஞ்ச் வச்சுருந்தார். சர்பஞ்சுன்னா அங்கே பிரசிடண்ட்டு, பஞ்சாயத்து பிரசிடண்ட்டை வந்து அந்த ஏரியா வடநாடு பூரா சர்பஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஏன் அவரே வச்சுக்கிற வேண்டியதானே,
சர்போஜன் சர்போஜன்
சரியா வச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு. இல்லை, அவர் தான், ஐயா சாமி நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதும், என் குடும்பம் பட்ட துன்பமெல்லாம் போதும், என்னால் இனிமேல் இதை வச்சு தாங்க முடியாது, நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே பாதுகாத்து வச்சுக்கோங்க. ஃபோன் பண்ணி கேட்டார், சாமி இந்த மாதிரி சொல்கிறாங்க, நாங்கள் வாங்கி, அது என் வேலை இல்லைன்னு நீ தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். அது என் வேலை கிடையாது அப்படின்னா, உங்கள் ரூமில் நாங்கள் பெட்டியை மேலே ஒரு ஸ்லாப் இருக்குது, இதில் வச்சு போட்டுடுறோம் அப்படின்னு போட்டுற சொல்லு, அவ்வளோதான். நாளைக்கு காணும்னா உன்ட்ட என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்லி, காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, காணும்னா என்னை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. அதுவும் சொல்லிட்டாங்க. அது அப்படியே தான் கிடக்கு. அதில் என்ன இருக்குன்னா, கிட்டத்தட்ட ஒரு 60,000 ஏக்கர் அதுக்கு சொத்து இருக்குது அந்த கோயிலுக்கு. அதில் பாதிக்கு மேலே அந்த இப்படி கான்ட்ராக்ட் விட்டது, ஒத்திக்கு விட்டது, அவன் அவன் அபகரிச்சுக்கிட்டான் போல இருக்கு. அபகரிச்சுக்கிட்டான். அந்த நிர்வாகத்திலிருந்தும் மாட்டிக்கிட்டான். பிரசிடண்ட் தானே நிர்வாகம், எதை கொடுக்கறத கொடுங்கடா, வாங்குறத கொடுங்கடான்னு அவன் அவன்கிட்ட குட்டிட்டான் பாரு, இவன் மாட்டிக்கிட்டான். குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை, நெருக்கடி, நோய் நொடி. அதனால நீ சொத்தை காப்பாத்துறதுக்கு போகலப்பா, நீ விபூதி எடுத்து கொடுக்கத்தான் போயிருக்க, நீ அதோட நின்றுக்கோன்னு சொல்லியாச்சு. அவர் அதைத்தான் அந்த வேலையை தான் செஞ்சிட்டு இருக்காரு. புரிஞ்சதா உனக்கு என்ன?
இன்ன வரைக்கும் அதுதான் இருக்காரு, வீடு தான் இருக்காரு.
ஆ ஆமா, போதும் அவருக்கு அதே.
மாற்றம் இல்லை, அது சொல்ல வேற மாற்றம் இல்லை.
அவர் அதுக்கு மேல மாறணுங்கிற அவசியம் இல்லைங்க. எதுக்கு போட்டு இப்பவே ராஜபோகமா தானே இருக்காரு.
அதுக்கு அடுத்த நிலைக்கு செல்லலாம்.
அடுத்த நிலைக்கு போனீங்கன்னா நீங்க அவனை கட்சிக்கெல்லாம் ஆக்கிடுவீங்கல்ல, நீங்க எப்படி ஆளுங்க?
சொல்ல முடியும்.
அடுத்த நிலைக்கு போனா எனக்கு நீ அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு மல்லுக்கு நிப்பீங்கல்ல, அவன் பாவன் என்ன செய்வான்? புரியுதா? அவ்வளவுதான். பா, உன் இடத்துக்கு ஆள் வேணும்னா வந்தாச்சு. ஒரு ஒரு நடைமுறையை கொண்டுட்டு போன்னு சொன்னா நடைமுறை காட்டியாச்சு. கும்பிட்டுக்கோ, திருவிழா நடத்திக்கோ. திருவிழாவெல்லாம் நடக்குது இப்போ, தெரிஞ்சதா? சிவன் என்னைக்கு வந்து அவர் வந்து என்னைய பிரஸ்டேஷன் பண்ணுன்னு சொல்றாரோ அன்னைக்கு பண்ணுவோம்.
போக மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க.
12 வருஷமா சொல்ல இல்லையாக்கும், இப்ப மாத்திரம் ஏன் அவசரப்படுறேன்னு கேட்டா அவன் பதில் சொல்லுவானா? அவ்வளவு பிரம்மாண்டமா கட்டி வச்சிருக்கிறாங்களாம் கோயிலெல்லாம். அதை இருந்து வேலை பார்த்தவர் அவர் உயிர் விடும்போது சொல்லிட்டாராம், என்ன இந்த எல்கைக்குள்ளே புதைக்கக்கூடாது, என்னை தள்ளி ஒரு குளம் இருக்கு அங்கே கொண்டு போய் புதைச்சிருக்கேன்ட்டான். அந்த குளத்துக்குள்ளே கொண்டு போய் புதைச்சிட்டாங்களாம். அது 1.5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு போய் அவரை வணங்குறாங்களன்னா அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், என்னை எதுவுமே நீங்கள் வணங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். யாரும் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு. அதுதான் சொன்னேன், அவ்வளோ பிரம்மாண்டமாக உட்காந்து செஞ்சவனுக்கே உள்ள இடம் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் நீ ஏதாவது தூக்கி தோலில் போட்டுக்கிறாதையா அப்படின்னு சொல்லியிருக்க. அவர் அதில் கவனமாக தான், நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் சாமி, நான் நீங்கள் எனக்கு இது போதும். ஆமாம், நல்லா தூங்க வேண்டியது. அவருக்கு சாப்பாடு செஞ்சு போடுறதுக்கு 2 பேர் ஆளை நியமிச்சிருக்கிறாங்க, சாப்பாடு செஞ்சு போடுறாங்க. அவர் துணிமணியெல்லாம் வாஷ் பண்ணி போடுறதுக்கெல்லாம் அந்த 2 பேருக்குள்ளேயே நியமிச்சுக்கிறாங்க. அதெல்லாம் நிர்வாகமே சம்பளம் கொடுக்குது. இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு? ஆ சாமி, இப்படி இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி தட்டை வச்சுட்டு விபூதி எடுத்து அப்படியே போட்டு விட்டு போகிறது. கையில் வைக்கிறதெல்லாம் கிடையாது, அப்படி கையில் எடுத்து போடுற வேலை தான். உட்காந்துட்டு இருக்காரு. இப்படி அவங்க அந்த அதை சொல்கிறேன், அவர் ஏமாந்திருந்தா
ம்.
கூட அவர் எண்ணமும் பயணமும் எதை நோக்கி இருந்துச்சு?
இறைவனை நோக்கி.
எப்படியாவது சிவன் பாதத்தை நம்ம பிடிச்சிடணும், சிவனுக்கான நிலைப்பாட்டில் நம்ம இருந்துடணும்.
ம்.
அந்த எண்ணம் 20 வருஷமா அவனுக்கிட்ட விடையிடாம இருந்ததுனாலதான் அதுக்கான இடத்த ஒரு இடத்துக்குள்ள அவனை உட்கார வச்சு அவனுக்கு ஒரு வழிமுறையை காட்டி கொடுத்து இந்தா போய் உட்காந்து ஓடிப்போ உருவாக்குறாங்க. அந்த 2 பேர் மாதிரி இவரு நான் போறேன்னு போயிருக்கலாம்ல. அப்ப அவனுடைய எண்ணம் அந்த அவன் அதுக்கு உண்டான அந்த பயணத்துல அவன் இருந்தான். கஞ்சா குடிச்சு கெட்டு போயிருந்தா கூட இன்னைக்கு கிடைச்சிட மாட்டாரா நாளைக்கு கிடைச்சிட மாட்டாராங்கிறதானே அவனுடைய எண்ணம். அதுக்காக அவன் எதுவும் செஞ்சு பார்க்கலாங்கிறத செஞ்சவன் தானே.
இழந்துருக்கும் இழந்துருக்கும் காசு இழந்துருக்கும்.
ஆமா, புரியுதானே சொல்றது? அதுதான் அவனுடைய எண்ணமும் அவனுடைய பயணமும் எதை நோக்கி இருக்குதோ அதுவாரியே அதை நோக்கியே தான் எல்லாமே போகும். அதை சார்ந்துதான் இறைவன் அப்படி தள்ளி விடுவான். அதுக்கு எவ்வளவு காலம் கிடை பிடிச்சிருக்கவருக்கு?
24 வருஷம்.
24 வருஷம். சரியா? 24 வருஷத்துல 40 நாள்ல 24 வருஷம் கத்துக்கிறாத 40 நாள்ல கத்துக்கிட்டாரு.
40 நாள்.
புரியுதா? இன்னைக்கு வரைக்கும் அவர் அவ்வளவு கஞ்சா குடிச்சாரு, இன்னும் இது வரைக்கும் ஒரு கஞ்சா கூட அந்த எண்ணமே அவருக்கு கிடையாது. இதெல்லாம் இருக்கு, அனுபவத்தில் இருக்கு.
அப்போ அந்த கோயிலில் சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ண மாட்டாங்களாப்பா?
பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
என்ன நாட்கள் ஆகும்?
என்னையவே கூப்பிட்டாங்க நேராங்க, அவங்களே வந்தாங்க. ஒரு 6 பேர் அங்கேருந்து வந்து அவர் அட்ரஸ் கொடுத்து வந்து பார்த்து, எப்படியாவது வாங்க, நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்களா, நான் ஒரு வீம்புக்கு எனக்கு 3 கோடி ரூபா வேணும்னு கேட்டேன். 3 கோடி ரூபா எனக்கு எடுத்து வை, நான் வந்து பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன். அப்போவே தர தயாராக இருந்தாங்க அவங்க. அப்போவே தர்றதுக்கு தயாராக தான் இருந்தாங்க. 3 கோடி ரூபா முடியாதுன்னெலாம் சொல்லலை, தர்றதுக்கு தயாராக தான் இருந்தாங்க. சோபா சாமி கூட, சாமி வாங்குங்க சாமி, சரிங்கன்னு சொல்லுங்க சாமி, ஏன் பேசாமல் இருந்தாங்க அப்படின்ட்டு அப்புறம் அவங்கள்ட்ட செஞ்சு தாரேன். ஆனால் என் குருநாதரோ இல்லை சிவனோ எனக்கு வந்து உத்தரவு கொடுக்கணும். கொடுத்தா நான் உடனே கிளம்பி வரேன், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சேன். இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். எப்படி?
கொடுக்கல, இன்னும் கொடுக்கல.
இல்லை இல்லை, அதுக்கான வேலைக்கு வரல. சில நேரங்கள்ல இப்படி தான் இருக்கும். சிவனுடைய ஆலயங்களில் லிங்கங்கள் புதைஞ்சிரும், புதைஞ்சு கூட போயிடும் மண்ணுக்குள்ள. ஆமாம், புதைஞ்சு பல ஆண்டுகள், 100 ஆண்டு 150 ஆண்டுக்கு அப்புறம் தானாக எவனோ ஒருத்தன் கைக்கு அது வெளியே வந்து சேரும். பொதுவாக சிவனுடைய நிலைப்பாட்டுகளை நிலைநிறுத்துறது எல்லாரும் நிறுத்த முடியாது, நிறுத்தவே முடியாது. ஜெய் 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 ஜெய்னு வேலை நடக்கும், எல்லாம் முடிஞ்சு கரெக்டாக இருக்கும். கடைசியில் அதுக்குள்ளே அவன் செத்து போயிடுவான், காணாம போயிடுவான். அது பிரேக் ஆயிடுச்சுன்னா ஆனது. அதுக்கப்புறம் எடுத்து செய்யறதுக்கு ஆள் பிறக்கணும்.
இங்கே கர்நாடகாவில் கூட அந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குப்பா, வேலூர் அலைபீடுன்னு சொல்லிட்டு சிவன் கோயில். அங்கே இந்த மாதிரி தான் பிரதிஷ்டை பண்ணையில் உண்மையிலேயே சிவனும் பார்வதியும் வருவாங்கன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கோயில் இப்போ வரைக்கும் இல்லை. அது 1000 1500 வருஷம் பழமையான கோயில். அந்த கோயிலில் கோயில் உள்ளே வந்து சிற்பங்கள்லாம் இருக்கும். மூலவர் இருக்க மாட்டார். அவர் மகன் இன்னொரு கோயில் கட்டியிருக்காரு, பெருமாள் கோயில். அங்கே வந்து வெளியில சிற்பங்கள் இருக்கும். அந்த வெளியில உள்ள சிற்பங்கள் தான் இப்போ சினிமாலெல்லாம் கட்டுவாங்க அந்த கோயிலை.
இப்போ வரைக்கும் இல்லை, 1000 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இப்போ இதை மாதிரி முடிய போகிற தருவாயில் அவங்க உயிர் துறந்துட்டாங்க. அதனால திரும்ப வந்து ஒருத்தவங்க இவங்களே திரும்ப பிறவி எடுத்து வருவாங்களா, இல்லை அதுக்குன்னு சித்தாந்தத்தில் சம்மந்தப்பட்டு வேற யாராவது வருவாங்களா?
எவனோ ஒருத்தன் வருவான், அவனே வரலாம், இன்னொருத்தன் கூட வரலாம்.
ஓ, கேட்டேன்.
காலங்கள் தவிர்த்து ரொம்ப காலங்கள் போகும்.
ரொம்ப டைம் ஆகும்னா.
இல்லை அவன் செயல்பட்ட காலத்தில் அவன் வந்து சிவனுக்கு எதிரான பாவங்களை நிறையா செஞ்சு நிலைப்பாட்டில் இருந்திருப்பாங்க.
ஓ
அதனால அந்த இதை வந்து அப்படியே நிறுத்திடுவாங்க.
ஓ, அதனால தான் இந்த மாதிரி வர்றது.
நின்று
சரியான முறையில் இருந்தால் மட்டும்தான் நடைமுறைப்படுத்த முடியும். சத்தியத்திலும் தர்மத்திலும் இருக்கணும்னே.
நிற்கணும். ஓம் நமச்சிவாயன்னு சொல்றது கூட அவனுடைய அனுமதி இருந்தால் தான் அவன் வாயில வரும். அது எப்படி
உண்மைதான்.
ஓம் நமச்சிவாய.
ஓம்
சிவசிவான்னு சொல்றதுக்கு கூட
அவரோட நாமத்தை
அவர்
நான்
சொல்றதுக்கு கூட
அனுமதி.
சொல்லணும்னா கூட அவனோட அனுமதி இருந்தா தான் நம்ம நாவுல வரும், இல்லைன்னா வராது.
வராது.
சிவனை பொறுத்தளவில் அதுதான். மற்ற எல்லா பெருமாளை கூப்பிட்டுக்கலாம், அவனை கூப்பிட்டு லொடுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கலாம். சிவங்கிட்ட மாத்திரம் நம்ம நெருங்கணும்னா அவனுடைய அனுமதி வேணும். அவன் பேரை சொல்றது கூட. அப்படிங்கும்போது அவனை நிலைநிறுத்தணும்னா எவ்வளவு ஆச்சாரங்கள் இருக்கும்.
இருக்கும்.
உச்சாசாமி கூட கேட்டார், சாமி தண்ணிக்குள்ளேயே போட்டிருக்கீங்களேன்னாரு. சும்மா ஏரியா தூக்கி வச்சுட்டீங்கன்னா அப்புறம் அன்னைக்கு நீ அதை விட்டு தூக்கவே முடியாது அப்படின்னு.
ஆ
அது வரைக்கும் அது அங்கதான் இருக்கணும், விட்டுறியான்னு சொல்லியிருக்கேன். புரியுதா? அதை எதுக்கு கொண்டு வந்திருக்கிறோமோ அந்த இடத்துல வச்சுட்டோம்னா திருப்பி இவங்க அதை எடுக்க முடியாது. புரிஞ்சதா? அதனால அது அங்கேயே இருக்கட்டும், அதை அந்த காலத்துக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆமா, உட்கார வச்சுட்டோம்னா அதுக்கு உண்டான பூஜைகரணங்கள் நம்ம பண்ணுவோம்.
ம்.
வேறு போகும், இங்கே வேறு போகும்.
அது உட்காந்துரும்ல,
அவர் அப்புறம்
அதை வெளியே எடுக்க முடியாது.
கஷ்டம்தான்.
எடுத்தா நமக்கு பல சங்கடத்துகளை உருவாக்கிறோம்.
சங்கடம்
அதுக்காக தான் அது அங்கேயே இருக்கட்டும். அதுக்கான நேரம் வரும்போது நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லி. அதுக்கு செல்வகுமார் சொன்ன மாதிரி எங்களுக்கு எந்த வேலையும் வச்சிருக்க மிச்சம் விட மாட்டீங்களேன்னாரு. அந்த வேலையை மிச்சம் வச்சிருக்கேன் சாமி, எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி.
அதைத்தான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நாம் வந்து யதார்த்த நிலையிலே இருந்துக்கிட்டு நாம் வந்து எதையுமே நேசிக்காமல் எதுவுமே மதிக்காமல் எல்லாத்தையும் உதாசனப்படுத்திக்கிட்டு மற்ற இதுகள் மாதிரி ஒரு ஏளனமான குணத்தோடையே வந்து நம்ம அங்கே பயணம் பண்ணி எப்படி நமக்கு வந்து நம்ம நல்வழி பெறுவோம்? புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது.
அதுதான் சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அது எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. என்னை சார்ந்தவங்க, என் ஊருக்காரங்க, என் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்னை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க இருக்கிறாங்க. நான் பிறந்து ஓரளவுக்கு எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நான் எப்படி வளர்ந்தேன், எப்படி இருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். நான் அவ்வளோ வறுமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். புரிஞ்சதா? பெரிய செல்வாக்கில் நான் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஊரில் சொன்ன மாதிரி கஞ்சிக்கில்லாத வயலுக்கு என்ன இப்போ வாழ்வு வந்துருச்சுன்னு சொல்கிறாங்கிற மாதிரி கஞ்சிக்கில்லாதவன் தான் நான். அன்றாட காட்சியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் ஒரு 20,000 ரூபா வாங்கி 15 வருஷமாக கொடுக்க முடியாமல் வசவெல்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தேன் இதே தனபால்கிட்ட. நீ அந்த சிரிக்குமோனே இந்த சிரிக்குமோனே, நீ எல்லாம் ஒரு மாமனாயா, மாமன்மாரெல்லாம் இப்படித்தான் இருப்பீங்களாயான்லாம் நீ திட்டியிருக்காரு. 20,000 ரூபா கொடுக்க முடியாமல் இருந்தேன். புரியுதா அதை சொல்கிறது? இன்னைக்கு 20,000 பேர் வந்தாலும் சாப்பாடு செஞ்சு போடுங்கிற இடத்துல இருக்கிறேன். நம்ம நினச்சி பார்த்தோமா? அந்த இடத்துக்கு போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்தோம். சேர்ந்த இடத்த நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம். அவங்க சொல்லி கொடுத்த விதத்தை நம்ம கரெக்டாக பிடிச்சி பயணம் பண்ணிட்டோம். அந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒரு இம்மி கூட மாறாமல் இந்த வரைக்கும் நம்ம பயணத்தில் இருக்கிறோம். அதனால இன்னைக்கு சாத்தியமாகுது. புரியுது நான் சொல்கிறது? பெருமைக்கு சொல்லலை நான். என் முன்னோர்கள் இருந்த இடம், எங்கள் தகப்பனார் வாழ்ந்த இடம், நானும் பகுதி காலம் வாழ்ந்த இடம். இருக்க முடியாமல் கடன் பிரச்சனை தாங்க முடியாமல் இருந்த வீடு இடத்தெல்லாம் விற்றுட்டு ஊரை விட்டு வெளியே போனவன். இன்னைக்கு அதே இடத்து பக்கத்தில் போய் 3.5 லட்ச ரூபா போட்டு ஒரு கோயிலை கட்டி கொடுத்துட்டு வந்திருக்கோம். புரியுதா நான் சொல்கிறது? கோயிலை கட்டி அதுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தி கொடுத்துட்டு வந்துட்டோம்.
புரியுதா? அப்ப நம்ம என்ன சொல்றோம், இதுதான் இறைவனுடைய நிலைப்பாட்டுக்குள்ள நாம இருந்தால் நம்மளால எதையும் செய்ய முடியும். அது எப்படி செய்யறோம், என்ன பண்றோம், அது நமக்கு தேவையே இல்லை. இதை கொண்டாந்து நீ என்கிட்ட கொடுத்துட்டுடா சாமி, இதை செஞ்சு முடிக்கிறது நான் வந்து இதுக்கு உண்டான இதை செஞ்சு முடிக்கணும், அந்த வேலையை செய்கிற வேலைக்காரன் தான் நான், அதை செயலாக்கம் பண்றது நீ தான் சொல்லி திருப்பி அப்படியே அந்த பக்கம் மலர்த்திடணும். அது எப்போ செய்வேன்னா உனக்கு 100க்கு 100 நம்பிக்கை இருந்தாலும் மாத்திரம்தான் அப்படி தூக்கி போடுவேன். நடக்கு நடக்காம போகுது எனக்கு என்ன போ, நீ சொன்ன வேலையை செய்கிறேன் நான், அதுக்கு உண்டான சாத்தியக்கூறு நீ தானே உருவாக்கி கொடுக்கணும், நானா உருவாக்க போறேன்? அதுக்கு உண்டான வழிமுறை எனக்கு நீ காட்டி கொடுத்தா கோடிட்டு காமிச்சின்னா நான் அதை நடைமுறைப்படுத்த போறேன். அங்கேருந்து வருதுன்னா அதை அப்படியே திருப்பி அப்படியே அந்த பக்கம் சாத்த தெரிஞ்சுக்கிறணும். சாத்திட்டோம்னா முடிஞ்சு போச்சு, அது எப்பேற்பட்ட வேலையும் முடிஞ்சு போயிடும். அப்போ அந்த 100க்கு 100 அந்த நம்பிக்கை நம்மக்கிட்ட இருந்தாலும் மாத்திரம்தான் நம்ம அந்த இதுக்குள்ளே போவோம். நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க நம்ம பார்த்துக்குருவோம் உண்டதை அப்படின்னு நினச்சோம்னா நம்ம ஏமாந்துருவோம். நம்ம நான்கிறது நம்மன்னு வந்துடலாம், நான்கிறது வரக்கூடாது. இதை நான் தானே செஞ்சேன் அப்படின்னு வரக்கூடாது. புரிஞ்சதா? எல்லாமே அவனால் நடைமுறைக்கு வருது, அவ்வளோதான். ஒன்றும் இல்லை. இப்போ நமக்கு எத்தனை, இப்போ இது 8வது மாதம் வந்துருச்சா?
ஒன்பதாவது மாதம் வந்துருச்சு.
9வது மாதம் வந்துருச்சு. பிப்ரவரியில் குருபூசை எத்தனை மாதம் இருக்கு?
4 மாதம்.
கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா நம்ம தயார் பண்ணணும் இல்லையா? அதுக்கான வேலையும் நம்ம அதை பற்றி